உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பேசும் சமூகம் என்கின்ற இன அடையாளத்தில் இருந்து தமிழர்களையும் முஸ்லிம்களையும் வேறு பிரிக்கின்ற ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவின் சில சதிகள் பற்றி கடந்த சில உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாங்கள் விரிவாக ஆராய்ந்து வருகின்றோம். இந்த விடயம் தொடர்பாக என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய பார்வையையும் தான் இந்த நிகழ்ச்சியில் எமது உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் கட்ட ஈழ யுத்தம் ஆரம்பமாகி ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் பல கிராமங்கள் கொண்டு வரப்பட்டிருந்த நேரம் அது. ஒவ்வொரு சந்திகளிலும் இராணுவ நிலைகள், இடைக்கிடையே இராணுவ சோதனை சாவடிகள், சுற்றி வளைப்புகள், ஆட்கடத்தல்கள், பாலியல் வல்லுறவுகள் என்று அச்சத்துடனும் நடுக்கத்துடனும் நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. தமிழ் இளைஞர்கள் வகை தொகையின்றி கைது செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் வீதிகளில் தமிழ் இளைஞர்களின் பிணங்கள் டயரில் போட்டு எரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. அந்த காலகட்டத்தில் மட்டக்களப்பு வைத்தியசாலை வீதியில் இருந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையில் ஸ்ரீலங்கா ராணுவத்தின் the Directorate of Military Intelligence என்கின்ற பிரிவின் தலைமை காரியாலயம் அமைந்திருந்தது. ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பணியகம் இலங்கையில் தீவிரமான புலனாய்வு செயற்பாடுகளிலும் சதிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பிரிவுதான் the Directorate of Military Intelligence என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பணியகம். அந்த காரியாலயத்திற்கு மேஜர் ஷக்கீர் மற்றும் கேப்டன் மொனாஸ் போன்றவர்கள் பொறுப்பாக இருந்தார்கள். அந்த பணியகத்தின் செயற்பாடுகளின் கீழ் ராசிக்குழு, புளொட்மோகன் குழு உட்பட பல்வேறு தமிழ் அமைப்புகளில் இருந்து பிரிந்து வந்த உறுப்பினர்கள் செயற்பட்டு வந்தார்கள். குறிப்பாக புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து வந்த பல முஸ்லிம் இளைஞர்கள் அந்த பிரிவில் இணைக்கப்பட்டு கேப்டன் முனாசின் கீழ் பல்வேறு புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட வைக்கப்பட்டார்கள். நீதிக்கு புறம்பான ஏராளமான படுகொலைகள் தமிழ் பிரதேசங்களில் நிகழ்த்தப்பட்டன. பாலியல் வல்லுறவுகள், கடத்தல்கள், சித்திரவதைகள், வதை முகாம்கள், மனிதத்திற்கு எதிராக எப்படி எப்படியெல்லாம் அநீதிகள், கொடூரங்கள் இழைக்க முடியுமோ அத்தனையும் கிழக்கு மாகாணத்தில் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருந்தன. மனித படுகொலைகள் ஒவ்வொரு தமிழ் கிராமங்களிலும் நடந்து கொண்டிருந்தன.
அந்த காலகட்டத்தில் கேப்டன் முனாஸ் என்கின்ற பெயர் தமிழ் இளைஞர்களினால் அச்சத்துடன் உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயர். அந்த அளவுக்கு தமிழ் மக்களை துன்புறுத்தி தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பயங்கரத்தை உருவாக்கியிருந்த பெயர். கேப்டன் முனாசுடன் செயற்பட்டுக் கொண்டிருந்த ஒருவர் கேப்டன் முனாஸின் விசாரணை முறைகள் பற்றி கூறிய ஒரு விடயம் இது. ஒரு நாள் ஒரு போராளியை விசாரணைக்காக கேப்டன் முனாசிடம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். கதற கதற அந்த போராளியின் காலொன்றை வெட்டி அந்த போராளியின் மடியில் வைத்துவிட்டுத்தான் விசாரணையை ஆரம்பித்தாராம் கேப்டன் முனாஸ். எனது கழுத்தையும் வெட்டிவிடுங்கள் என்று அந்த போராளி கூறியதாக அவர் சாட்சி பகர்கின்றார். அந்த அளவுக்கு கொடுமையான பயப்பீதியை தமிழ் மக்கள் மத்தியில் பரப்பிக் கொண்டிருந்த ஒரு பெயர்தான் கேப்டன் முனாஸ். முனாஸ் என்ற மனிதன் மாத்திரமல்ல, அவரது பெயரே தமிழ் மக்களை அந்த காலத்தில் அச்சத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்றிருந்தது. சத்துருக்கொண்டான் படுகொலைகள், கிழக்கு பல்கலைக்கழக படுகொலைகள் அன்று இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற பல படுகொலை சம்பவங்களிலெல்லாம் முஸ்லிம் ஊர்காவல் படையுடன் சேர்த்து கேப்டன் முனாசும் நேரடியாக சம்பந்தப்பட்டதாகவே மக்கள் மத்தியில் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் மட்டக்களப்பில் இராணுவத்தினரின் சுற்றி வளைப்புகள் நடைபெறும். எங்களைப் போன்ற தமிழ் இளைஞர்களை கோவிலின் முன்றல்களிலோ அல்லது மைதானங்களிலோ ஒன்று கூட்டி துப்பாக்கி முனையில் நிறுத்தி வைப்பார்கள். முகமூடிகள் அணிந்திருக்கும் இளைஞர்கள் அடையாளம் காண்பிக்க அந்த முகமூடிகளினால் அடையாளம் காட்டப்பட்ட இளைஞர்கள் அடித்து இழுத்துச் செல்லப்பட்டு வெள்ளை வேன்களில் ஏற்றப்படுவார்கள். யாரை வேண்டுமானாலும் எதுவும் செய்துவிடக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை. துப்பாக்கி முனையில் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் நடுநடுங்கிக் கொண்டிருக்கும் நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் முன்னிலையில் கம்பீரமாக வந்திருக்கும் கேப்டன் முனாஸ் ஒவ்வொரு சுற்றி வளைப்புகளின் போதும் ஒரு வாக்கியத்தை தவறாமல் கூறுவார். நான் அல்லாவை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஜனாதிபதி பிரேமதாசாவுக்கு கூட கீழ்ப்படிய மாட்டேன். அல்லாவின் சொல் மட்டும்தான் கேட்பேன். இப்படி சுற்றி வளைக்கப்பட்டு வரிசைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் நின்று வீராப்பெல்லாம் பேசுவார். ஆனால் இதில் மிகப்பெரிய முரண்நகை என்னவென்றால், கேப்டன் முனாஸ் என்பவர் ஒரு முஸ்லீமே அல்ல என்பதுதான். அந்த உண்மை 10 வருடங்கள் கடந்துதான் உலகிற்கு தெரிய வந்தது. அவர் ஒரு முஸ்லீம் மார்க்கத்தைச் சேர்ந்தவர் அல்ல என்பதையும் அவர் ஒரு கிறிஸ்தவர் என்பதையும் ஒரு ஊடகவியலாளனாக நான் தான் முதன் முதலில் உலகிற்கு தெரியப்படுத்தி இருந்தேன். என்னுடைய ஊடகத்துறை வரலாற்றில் நான் முதன் முதலாக மேற்கொண்ட ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்று கேப்டன் முனாஸ் விவகாரத்தை கூறலாம்.
கேப்டன் முனாஸ் என்கின்ற முஸ்லிம் பெயரில் கிழக்கில் தமிழ் மக்கள் மத்தியில் கொடூரமாக நடமாடிய நபரின் உண்மையான பெயர் பீரிஸ் மார்டின். இலங்கையின் காலி பிரதேசத்தைச் சேர்ந்தவர். கேப்டன் முனாஸ் என்கின்ற பீரிஸ் மார்டினும் முஸ்லிம் விரோதத்திற்கான அரச சதியும் என்கின்ற தலைப்பில் 2000ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சரணிகர் என்கின்ற பத்திரிகையில் வெளியான எனது புலனாய்வு கட்டுரை அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வினை ஏற்படுத்தியிருந்தது. எனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய நெருக்குதலை அந்த நேரத்தில் நான் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனாலும் தமிழ் முஸ்லிம் இனங்களுக்கிடையில் விரோதத்தை விளைவிப்பதற்கு பின்னணியில் இருந்த ஒரு மிகப்பெரிய சதியை எனது பேனா கொண்டு அம்பலப்படுத்திய திருப்தி இன்றளவுக்கும் எனக்கு இருக்கின்றது. கிழக்கில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் புரிந்த கொடூர குற்றங்களினால் தமிழ் மக்களுக்கு இயல்பாகவே ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மீது ஏற்படக்கூடிய கோபத்தை மிக லாவகமாக முஸ்லிம்கள் மீது திருப்பிவிடும் ஒரு சதியின் அங்கமாகத்தான் முனாஸ் என்கின்ற பெயரில் ஒரு இராணுவ கேப்டன் தமிழ் மக்கள் மத்தியில் நடமாட வைக்கப்பட்டார். அது ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பணியகத்தின் ஒரு முக்கிய தந்திரோபாயம். தமிழ் பேசும் சமூகம் என்கின்ற இன அடையாளத்தில் இருந்து தமிழ் மக்களையும் முஸ்லிம்களையும் நிரந்தரமாக பிரித்து வைக்கின்ற ஒரு தந்திரோபாயம். உலகிற்கு தெரிய வந்த ஒரு பெயர்தான் கேப்டன் முனாஸே தவிர இதுபோன்ற நூற்றுக்கணக்கான முனாஸ்கள் 90களில் தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் பல்வேறு சதிகளை கைகளில் பிடித்தபடி நடமாடித்திருந்த உண்மைகள் உலகத்தின் பார்வைக்கு தெரியாமலேயே மறைந்து போய்விட்டிருக்கின்றன. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் மக்களுக்கு எதிரான கடத்தல்கள், பாலியல் வல்லுறவுகள், படுகொலை சம்பவங்களில் பல்வேறு ஆயுதக்குழு உறுப்பினர்கள் ஈடுபடுத்தப்பட்டாலும் அந்த சம்பவங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டவர்கள் முஸ்லிம்களாக அல்லது முஸ்லிம் பெயர்களில் நடமாடியவர்களாகவே இருந்தார்கள் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். உதாரணத்திற்கு புலிகள் அமைப்பில் இருந்து 1990ஆம் ஆண்டில் வெளியேறியிருந்த ஏறாவூரைச் சேர்ந்த நௌஃபர், வெலிகந்தையைச் சேர்ந்த அஸ்மி, ஓட்டைமாவடியைச் சேர்ந்த கலீல், ஜருல், ஜவாத், புகாரி போன்றவர்கள் உட்பட புட்மோகன் குழுவைச் சேர்ந்த சலீம், ராசிக் குழு போன்றனவும் தமிழ் மக்களை மிக மோசமாக துன்புறுத்திய கேப்டன் முனாஸ் தலைமையிலான அணியில் செயற்பட்டவர்களாக தமிழ் மக்களால் அந்த நேரத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார்கள். ஆனால் இதில் ராசிக்குழு என்று அழைக்கப்பட்ட ஆயுதக்குழு முழுக்க முழுக்க தமிழ் ஒட்டுக்குழு உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பு. ராசிக்கென்று அழைக்கப்பட்டவரும் ஒரு முஸ்லீம் அல்ல, காரதீவைச் சேர்ந்த ஒரு தமிழர்.
அதேபோன்று புளொட்மோகன் குழுவில் செயற்பட்ட சலீம் என்பவரும் ஒரு தமிழ் இளைஞன், மட்டக்களப்பு புதுநகரில் வசித்து வந்தவர். தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் பிரிவினைகளுடனும் பிளவுகளுடனும் ஒன்றின் மீது ஒன்று விரோதத்துடனும் இருக்க வேண்டும் என்பதில் 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்திருக்கின்றது என்பதற்கு இந்த சம்பவங்கள் அனைத்தும் சிறந்த உதாரணங்கள். முஸ்லிம் ஊர்காவல் படையை வைத்து தமிழ் மக்களை படுகொலைகள் செய்தும், முஸ்லிம் பேர்களில் பலரை நடமாட வைத்து தமிழ் மக்களுக்கு சொல்லொணா துன்பங்களை வழங்கியும் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினர் முஸ்லிம் விரோதத்தை எப்படி தமிழ் மக்கள் மத்தியில் விதைத்தார்கள் என்பதற்கு நாங்கள் மேலே பார்த்த விடயங்கள் முழுமையான ஆதாரங்கள். இந்த பின்னணியில்தான் காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலையையும் நாம் சந்தேகித்தாக வேண்டியிருக்கின்றது. தமிழ் முஸ்லிம் உறவுகளில் ஒரு பாரிய நிரந்தர விரிசலை வேண்டி நின்று அதற்காகவே கிழக்கில் ஏராளமான சதிகளை அரங்கேற்றிக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு ஏன் முஸ்லிம்களை குறிவைத்து ஒரு சதியினை அந்த நேரத்தில் செய்திருக்க கூடாது? முஸ்லிம்களை குறிவைத்து ஒரு சதியினை செய்துவிட்டு அதன் பழியினை தமிழ் மக்கள் மீது போட்டு ஏன் ஒரு நிரந்தர பகையினை இரு சமூகங்களுக்கும் இடையில் வளர்ப்பதற்கு திட்டமிட்டிருக்க கூடாது? ஏன் காத்தான்குடி படுகொலை என்பது கேப்டன் முனாஸ் அங்கம் வகித்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவின் ஒரு சதியாக இருந்திருக்க கூடாது? 1990ஆம் ஆண்டில் வெறுமனே முஸ்லிம் ஊர்காவல் படையை மாத்திரம் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு தமது நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தவில்லை. ராசிக்குழு என்ற EPRLF அமைப்பில் இருந்து பிரிந்து வந்த சுமார் 40 பேர் கொண்ட ஒரு குழுவை ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு தன்னுடன் இணைத்து பயன்படுத்திக் கொண்டிருந்தது. சுமார் 14 ஆயுததாரிகளை கொண்ட புளொட்மோகன் குழுவை அது தனது மனித வேட்டைகளுக்கு பயன்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கிலோவில் இருந்து பிரிந்து வந்த வரதன் குழு என்கின்ற ஒரு ஆயுத குழுவை காத்தான்குடிக்கு அடுத்ததாக இருக்கின்ற ஆரையம்பதியில் நிலை கொள்ள வைத்து பயன்படுத்திக் கொண்டிருந்தது. இதுபோன்று அரச புலனாய்வு பிரிவுடன் கேப்டன் முனாசின் கீழ் 1990ஆம் ஆண்டில் செயற்பட்டு வந்த ஒரு தமிழ் ஆயுத குழுவை ஏன் காத்தான்குடி படுகொலைக்கு கேப்டன் முனாசினால் அந்த காலத்தில் பயன்படுத்தி இருக்கக்கூடாது? 1990ஆம் ஆண்டு புலிகள் அமைப்பில் செயற்பட்டு தற்பொழுது புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வருகின்ற பல உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலைகள் பற்றி கேள்வி எழுப்பியிருந்தேன். அந்த நேரத்தில் தளபதிகளாக பொறுப்பாளர்களாக இருந்த பலரிடமும் காத்தான்குடி படுகொலைகள் பற்றி விசாரித்திருந்தேன். ஒருவருக்கு கூட அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு சிறிய விடயம் கூட தெரிந்திருக்கவில்லை.
வெளியே கூறவே முடியாத வேறு வேறு எத்தனையோ காரியங்களை பற்றியெல்லாம் என்னுடன் பேசிய அவர்கள் காத்தான்குடி படுகொலைகள் தொடர்பாக உண்மையிலேயே தமக்கு எதுவுமே தெரியாது என்றுதான் கூறுகின்றார்கள். 1990ஆம் ஆண்டு செயற்பாட்டில் இருந்த எத்தனையோ முன்னாள் போராளிகள் இன்றைக்கும் இலங்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் ஏன் ஒரு நீதியான விசாரணையை அரசாங்கம் இதுவரை முன்னெடுக்கவில்லை? 1990ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை சுமார் 30 வருடங்கள் கிழக்கைச் சேர்ந்த முஸ்லிம் அமைச்சர்கள் இல்லாத அரசாங்கங்களே இலங்கையில் இருக்கவில்லை. ஆனால் இதில் எந்த ஒரு முஸ்லிம் அமைச்சரும் ஏன் காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலை பற்றிய ஒரு முழுமையான விசாரணையை ஒரு தடவை கூட கோரி நிற்கவில்லை? கருணாவை விட்டுவிடலாம். அரச புலனாய்வு பிரிவின் முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற கருணா, அந்த புலனாய்வு பிரிவில் கருணாவுக்கென்று இன்று அதிகாரியாக இருக்கின்றவர் கூறுகின்றதை மாத்திரமே வெளியே கூறக்கூடிய நிலையில் என்று இருப்பவர்தான் கருணா. எனவே கருணாவின் கூற்று நிச்சயம் ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பிரிவின் சதிகளை மூடிமறைக்கும்படியாக, அந்த சதிகளை திசை திருப்பும்படியாகவே இருக்குமே தவிர உண்மைகளை வெளிக்கொண்டு வருகின்ற கூற்றாக இருப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை. புலிகளின் தலைவரும் யாழில் இருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டதற்குத்தான் மன்னிப்பு கோரியிருந்தாரே தவிர காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலைக்கு அவர் என்றைக்குமே உரிமை கோரவும் இல்லை, மன்னிப்பு கேட்கவும் இல்லை. எனவே காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலை விவகாரத்தில் ஒரு தரப்பின் மீது இலகுவாக பழியை போட்டுவிட்டு கடந்து செல்கின்றதை கடந்து வேறொரு கோணத்திலும் அந்த சம்பவத்தை நாங்கள் நிச்சயம் ஆராய்ந்து பார்த்தேயாக வேண்டும். ஒரு தரப்பின் மீது பூசப்பட்டுவிட்ட கரையை அகற்றுவதற்காக நான் இதனை கூறவில்லை. உண்மையிலேயே அந்த அவசியமும் இப்பொழுது இல்லை. அப்படி அகற்றுவதால் ஒன்றும் ஆகிவிடப் போவதும் இல்லை. ஆனால் 35 வருடங்கள் கடந்தும் இன்றைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மர்மத்திற்கான விடை கிடைக்க வேண்டும். அந்த அப்பாவி மக்களின் உயிர் பலிக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். காலம் அந்த நீதியை வழங்கும் என்றே நான் நம்புகின்றேன். காலம் கடந்தாலும் கடவுள் நிச்சயம் அந்த நீதியை வழங்குவார் என்றே நான் உறுதியாக நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.